இப்ப யோவான் ஸ்நானம் கொடுத்த ஞானஸ்நானத்தை குறித்து நம்ம படிக்க போறோம். Baptism, ஞானஸ்நானம், திருமுழுக்கு. பாருங்க, கிரீக்ல பாப்டிசோ என்றும் எபிரேயத்தில் டெவ்லா என்றும் அழைக்கப்படுகிறது. அநேக மக்களாலே ஒரு ஒத்துக்கொள்ளக்கூடிய, ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய ஒரு முறை ஞானஸ்நானம். மனம் திரும்புவதற்கு அடையாளமாக தண்ணீரில் மூழ்கி எழுவது, பாவத்துக்கு மரித்து நீதியில் பிழைக்கும்படி. அதாவது இன்னும் நல்லா சொல்லப்போனா இன்கார்பரேஷன் இன்டு கிரைஸ்ட், அதாவது கிறிஸ்துவுக்குள் இணைதல். இது உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில மிகவும் பிரயோஜனம் உள்ளதாக இருக்கும். ஞானஸ்தானம்னா என்ன, அதை எப்படி எடுக்கணும், எப்படி எடுக்கக்கூடாது, சரிங்களா? ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இருதயம் எப்படி ஆயத்தமாக இருக்கணும், இதெல்லாம் நம்ம குறித்து அநேக விஷயங்களை பார்க்க போகிறோம். சபையினுடைய ஆச்சாரங்கள், நீங்கள் கிறிஸ்துமஸ் கொண்டாடுங்க, நியூ இயர் கொண்டாடுங்க அப்படிலாம் குறிக்கப்படலை. ஓய்வு நாளில் தேவாலயத்துக்கு வாங்க, அது முக்கியமானது. சபைக்கு ரெண்டே ரெண்டு ஆசாரங்கள் தான். என்னென்னா, ஒன்று ஞானஸ்தானம் எடுத்துருக்கணும், ரெண்டாவது திருப்பந்தியில் கை வைக்கணும். இதுதான் தேவன் நமக்கு கொடுத்த கட்டளை. இது வந்து ஒரு முறைமை கிடையாது, சடங்காச்சாரம் கிடையாது, கட்டளை. செய்யினா செய்யணும். ரெண்டே ரெண்டு தான் சபைக்கு தேவன் கொடுத்திருக்காரு. என்னன்னா ஞானஸ்நானமும் கர்த்தருடைய பந்தியும். ஞானஸ்நானம் அப்படின்னா ஒரு மறுஜன்ம முழுக்கு, ஒரு ஆன்மீக சுத்திகரிப்பு, நீரில் மூழ்கி எழ செய்கிறது. ஒருவன் மனம் திரும்பியவுடன் இயேசு மட்டுமே தெய்வம், தன்னுடைய ரட்சிப்பை உறுதி செய்து எடுக்க வேண்டும். ஒருவன் மனம் திரும்பியவுடன் அவன் எடுக்க வேண்டிய காரணம் என்னன்னா ஞானஸ்நானம். அது எப்படி ஞானஸ்நானம் ரட்சிப்பு அடைந்து விட்டான் அப்படின்னா, ரட்சிப்புனா என்ன அப்படின்னா அவனுடைய பழைய எண்ணங்கள்லாம் ஒளிந்து இயேசு மாத்திரம்தான் தெய்வம் அப்படின்னு சொல்லி தான் ஞானஸ்தானம் எடுக்கணும், சரிங்களா? அடுத்து, நான் கிறிஸ்து இயேசுவை என் சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டேன் என்பதை காட்டுவதற்காக மனம் திரும்பியவுடன், இன்னும் நல்லா சொல்ல போனா கிறிஸ்துவ பிள்ளைகள் மனம் திரும்பியவுடன், நிறைய பேர் பேர் கிறிஸ்துவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க மனம் திரும்பி இருக்க மாட்டாங்க. இயேசுதான் தேவன்னு தெரியும், ஆனா மனம் திரும்பாம இருப்பாங்க. மனம் திரும்பியவுடன் கிறிஸ்துவ பிள்ளைகள் எடுப்பது, புறஜாதிகள் மனம் மாறியவுடன் எடுப்பது ஞானஸ்நானம். கிறிஸ்துவ பிள்ளைகள் மனம் திரும்பியவுடன் எடுப்பது, புறஜாதிகள் மனம் மாறியவுடன் எடுப்பது ஞானஸ்நானம், சரிங்களா? ஞானஸ்நானம் என்பது மூல உபதேசங்களில் ஒன்று. மனம் திரும்புவதுதான் இங்க முக்கியம். இயேசு கிறிஸ்துவுடைய முதல் பிரசங்கமும் யோவான் ஸ்நானனுடைய முதல் பிரசங்கமும் என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது, மனம் திரும்புங்கள் பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்கிறது அப்படின்னு சொல்றதை பார்க்கலாம், சரிங்களா? இயேசு கிறிஸ்து யாருக்கு ஞானஸ்நானம் கொடுக்க சொல்றாருன்னா, நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீசராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் கொடுங்கள். அவர் சொல்றதுல முக்கியமானது ஒண்ணு என்னன்னா, சீசராக்கி ஞானஸ்தானம் கொடுங்கள் தான் சொல்றாரு. ஆனா பாருங்க, அநேக போதகர்கள் என்ன பண்றாங்க, சீசர்லாம் ஆக்குறது கிடையாது, வந்தா தண்ணியில முக்கி அனுப்பி விட்டுறாங்க. இயேசு கிறிஸ்துவை பற்றிய அறிவு ஞானஸ்தானம் எடுக்கிறவனுக்கு இருக்கா அப்படின்லாம் கேட்கறது கிடையாது. ஞானஸ்தானம் கொடுப்பவர் ஞானஸ்தானம் எடுப்பவரின் ரட்சிப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அப்புறம் தான் நம்ம ஞானஸ்தானம் கொடுக்கணும்.